ஆணியும் புடுங்க வேண்டாம், அந்த அணியை நாங்க புடுங்குவோம்.
Sit down. No, please sit down when I...
செம்மறி தமிழாத கடவாணி தான் அடுத்து பிச்சைக்கார அரசாங்கம் விடாப்பா, உங்களுடைய காசு இல்ல.
அர்ச்சுனாவின் மலசல கூட கேள்வியால் சபையில் ஏற்பட்ட விவாதம்.
කකුසි කියලා කියන්න පුළුවන් ද පාර්ලිමේන්තුව ඇතුලේ? මැඩම් මේක අයින් කරගන්න.
ஜனாதிபதிக்கு தைரியமில்லை, பாராளுமன்றத்தை பரபரப்பாக்கிய ஸ்ரீதரன் எம்பியின் பேச்சு.
உங்களை விட பெரும்பான்மையோடு வந்தவர் கோட்டபாய ராஜபக்ச. அவர் வந்த வரத்தென்ன, பிறகு போன போக்கென்ன?
பத்து ரூபாய் என்றாலும் சம்பளம் உயர்த்தி காட்டுமாறு சவால் விட்ட ஜீவன் தொண்டமான்.
Sit down. No, please sit down when I... When I tried speaking, when I tried speaking, one minute.
ඔබතුමා.
கொழும்பில் துப்பாக்கிச் சூட்டை நடத்திய இருவர் இன்று யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டனர். இருபது, பத்தொன்பது, இருபத்தொரு வயதுடைய மூன்று பேரே கைது செய்யப்பட்டனர். ஆரம்பகட்ட விசாரணையில் தாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு சுற்றுலா வந்ததாக சந்தேக நபர்கள் தெரிவித்ததாக போலீசார் குறிப்பிட்டனர். கொழும்பு கொட்டாஞ்சேனையில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு கொல்லப்பட்ட நபர் குற்றவியல் குழு உறுப்பினர் பாலச்சந்திரன் புஷ்பராஜ் என்ற பூகுடு கண்ணா என்பவரின் சகா நாற்பத்தி மூன்று வயதுடைய நபர் என்று விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கொட்டாஞ்சேனை பதினாறாவது லேனில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நபர் ஒருவர் வீதியில் நடந்து செல்கையில் பின்னால் வந்த ஒருவர் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளார். அத்துடன் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட நபர் தப்பிச் செல்கையில் சுடப்பட்டவர் மீது காரையும் ஏற்றியுள்ளார். இச்சம்பவத்தில் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. உயிரிழந்தவர் திட்டமிட்ட குற்றவாளியான கஞ்சிபானி இம்ரானின் ஆதரவாளர் என்றும் இரண்டு குற்ற கும்பல்களுக்கு இடையிலான தகராறு காரணமாக துப்பாக்கிச் சூடு நடந்திருக்கலாம் என்றும் போலீசார் சந்தேகிக்கின்றனர். கொல்லப்பட்ட முப்பது வயது நபர் பூகுடு கண்ணாவின் முன்னாள் அடியாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர்கள் யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதிகளில் தங்கியிருந்தனர். இந்நிலையில் யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் வழிகாட்டலின் கீழ் மானிப்பாய் போலீசார் குறித்த சந்தேக நபர்கள் இருவரையும் கைது செய்துள்ளனர். கொட்டாஞ்சேனையைச் சேர்ந்த ஆண் ஒருவரும் பெண் ஒருவரும் இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் சந்தேக நபர்கள் மூவரும் ஒரு காரில் யாழ்ப்பாணம் வந்த மூவரும் கைது செய்யப்பட்டனர். குறித்த கார் வாடகைக்கு பெறப்பட்டதோடு ஜிபிஎஸ் முறை மூலம் அந்த கார் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட மூவரில் ஒருவர் தமிழர் என்றும் ஒருவர் இளம் பெண் என்றும் போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் மானிப்பாய் போலீஸ் நிலைய கண்காணிப்பில் வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களை பாரம் எடுப்பதற்காக கொட்டாஞ்சேனை போலீசார் வருவதாக தெரிவிக்கப்பட்டது. துப்பாக்கிச் சூட்டை நடத்திய துப்பாக்கிதாரி பயணித்த கார் பஞ்சிகாவத்தை பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. காரை கைவிட்டு துப்பாக்கிதாரிகள் தப்பிச் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த கார் தற்போது கொட்டாஞ்சேனை போலீஸ் நிலையத்தில் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மூன்று வேளை உணவு உட்கொள்ளாத மக்கள் வாழும் சூழலுக்கு மத்தியில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அளவுக்கு மீறிய சிறப்புரிமைகள் எதற்கு என ஜனாதிபதி கேள்வி எழுப்பினார். நாடாளுமன்றில் வரவு செலவு திட்ட உரையை நிகழ்த்தும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதிகளின் அளவுக்கு மீறிய சிறப்புரிமைகளை நாம் அகற்றியுள்ளோம்.
சிலர் இதை வலியாக உணரலாம். இருப்பினும் நாம் மக்களின் ஆணைக்கு அமைவாக பணியாற்றுகிறோம். அரசியல்வாதிகள் மக்களுக்கு மேலானவர்கள். அவர்களை அடிமைகளாக நடத்துவோர் அரசர் அல்லது மாண்புமிக்க தெய்வங்கள் என்ற அந்தஸ்தை மாற்றியுள்ளோம். அவர்கள் அளவுக்கு மீறிய சிறப்புரிமைகளுக்கு தகுதியான ஒருவர் அல்ல என்ற நிலைக்கு ஆளாக்கியுள்ளோம். மக்களால் தெரிவு செய்யப்பட்ட தலைவர் ஒருவராக அவர் இருக்கலாம். இருப்பினும் சாதாரண மக்களை போன்று அவர் சாதாரணமான ஒருவர் என்பதை இந்த குறுகிய காலப்பகுதிக்குள் சமூகத்தில் நாம் உறுதிப்படுத்தியுள்ளோம். இது நாம் வென்றெடுத்த சாதனை ஒன்றாகும். அதை மேலும் உறுதி செய்வது எமது இலக்காகும். இருப்பினும் நாம் அந்த உதாரணத்தை நிறுவியுள்ளோம். ஒரு நாளைக்கு மூன்று வேளை உணவு உட்கொள்ளாத மக்கள் மூன்று ஊட்டச்சத்து உணவுகளை பெறக்கூடிய பொருளாதாரம் ஒன்றை உருவாக்குவதும், ஒவ்வொரு பிள்ளையும் கல்வியை பெறும் சூழலை உருவாக்குவதும், ஒவ்வொருவருக்கும் புகலிடம் வழங்குவதும் மற்றும் ஒவ்வொரு பிரஜைக்கும் ஆரோக்கியமான வாழ்வை உறுதி செய்வதும் எமது ஏக குறிக்கோளாகும் என்றும் அவர் தெரிவித்தார். அனுராதபுரம் பகுதியில் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்ட பாடசாலை அதிபரின் கையடக்க தொலைபேசியில் பல அரசியல்வாதிகளின் பெயர்கள் மற்றும் தொலைபேசி எண்கள் சேமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தேசிய மக்கள் கட்சியின் பேலியகொட நகரசபை உறுப்பினர் டிஸ்னா நிரஞ்சலாவின் கணவர் கடந்த ஐந்தாம் தேதி போதைப்பொருள் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டார். இதையடுத்து சம்பந்தப்பட்ட அதிபர் தற்போது தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் போலீஸ் காவலில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிபரின் மனைவி இந்த சம்பவத்தை தொடர்ந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துள்ளார். அவரிடம் மேலதிக வாக்குமூலங்களை பெற அனுராதபுரம் தலைமையக போலீசில் முன்னிலையாகுமாறு அவருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதன்படி இந்த அதிபர் சிறிது காலம் ஏராளமான அரசியல்வாதிகளோடு நெருங்கிய தொடர்பில் இருந்ததாகவும் அவர்களின் தொலைபேசி எண்களை தன்னுடைய கையடக்க தொலைபேசியில் பதிவு செய்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாகாண சபை தேர்தலை நடத்துவது தொடர்பில் தீர்மானத்தை மேற்கொள்ள ஜனாதிபதிக்கு தைரியம் இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் குற்றம் சுமத்தியுள்ளார். மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு அரசாங்கம் தயங்குவதற்கான காரணம் என்ன என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். மேலும் மலசலகூடம் சம்பந்தமான அர்ச்சுனாவின் கேள்வியாலும் இன்றைய தினம் பாராளுமன்றில் சலசலப்பு ஏற்பட்டது. அது மட்டுமன்றி பாராளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் மலையக மக்களின் சம்பளத்தில் பத்து ரூபாய் உயர்த்தி கொடுக்குமாறு ஆளும் கட்சியிடம் கேட்ட கேள்விகளும் இன்று பரபரப்பான பேசுபொருளாக மாறியிருந்தது. குறித்த விடயங்கள் பற்றிய பாராளுமன்ற உரை இந்த செய்தி அறிக்கையின் இறுதியில் இணைக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கி வந்த உணவகத்துக்கு நீதிமன்ற உத்தரவில் சீல் வைக்கப்பட்டு உரிமையாளருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளது. பொது சுகாதார பரிசோதகர்களால் விசுவமடு பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட திடீர் சோதனை நடவடிக்கையின் போது இது நிகழ்த்தப்பட்டுள்ளது. இதன்போது உணவக பணியாளர்களுக்கு மருத்துவ சான்றிதழ் இன்மை, உணவக அனுமதி பத்திரம் இன்மை, தொழிலாளர்கள் முகச்சவரம் செய்யாமை, தண்ணீர் பகுப்பாய்வு சான்றிதழ் இன்மை, கழிவு தொட்டி இல்லாமை, வெற்றிலை மென்றவாறு உணவு கையாண்டமை போன்றவை கண்டறியப்பட்டு உரிமையாளருக்கு எதிராக முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. விசாரணையின் போது உரிமையாளர் தன் மீதான குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டதை அடுத்து உரிமையாளரை கடுமையாக எச்சரித்த மன்று உணவகத்தில் காணப்படும் குறைபாடுகளை நிவர்த்தி செய்யும் வரையில் உணவகத்துக்கு சீல் வைக்குமாறு உத்தரவிட்டதோடு ஐம்பதாயிரம் ரூபாய் தண்டமும் விதித்துள்ளது.
வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகம் தமது பகுதியில் இடம்பெறும் சட்டவிரோத செயற்பாடுகளை முற்றிலும் அழித்தொழிக்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்று காலை சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகத்தின் நிர்வாகத்துக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் கசிப்பு குடிப்பதற்கு பலர் கூடியிருந்த காட்டுப்பகுதி திடீரென்று சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகத்தால் முற்றுகையிடப்பட்டது. இந்த முற்றுகையின் போது கசிப்பு பரலை கைவிட்டு அங்கு கூடியிருந்தவர்கள் தப்பிச் சென்றதோடு கசிப்புடன் கசிப்பு பரல் சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகத்தால் கைப்பற்றப்பட்டு எரியூட்டப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழக தலைவரும் பருத்தித்துறை பிரதேச சபை உறுப்பினருமான பி அலஸ்டன் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டது. கழகத்தின் முன்மாதிரியான குறித்த செயற்பாட்டை பலரும் பாராட்டி வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் ஹெரோயின் போதைப் பொருளை நுகர்ந்து கொண்டிருந்த மூன்று பேர் கையும் களவுமாக இன்று போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இதன்பொழுது போதைப் பொருளை நுகர்வதற்காக பயன்படுத்தப்பட்ட மருத்துவ ஊசி, ஹெரோயின் உள்ளிட்ட சில பொருட்கள் போலீசாரால் மீட்கப்பட்டது. நல்லூர் பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதுடைய இளைஞனும் அரியாலை பகுதியைச் சேர்ந்த முப்பது மற்றும் முப்பத்தி இரண்டு வயதுடைய இரண்டு இளைஞர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் கைதான சந்தேக நபர்களை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியனின் தந்தை காலமானார். நேற்று அவர் காலமானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலமாகும் போது அவரின் வயது அறுபத்தி ஏழு ஆகும். இன்றைய தினம் பிற்பகல் பொரளை பொதுமக்கள் அஞ்சலிக்காக உடல் வைக்கப்பட்டு பின்னர் அன்னாரின் திருவுடல் நாளை பொரளை பொதுமயானத்தில் எரியூட்டப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்திலிருந்து கடல் வழியாக சட்டவிரோதமாக புறப்பட்டு தமிழகம் சென்ற யாழ் குடும்பஸ்தர் ராமேஸ்வரம் இந்திய கியூ பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த குறித்த நபர் ஒருவர் ராமேஸ்வரம் பகுதியில் மறைந்திருப்பதாக ராமநாதபுரம் கியூ பிரிவு ஆய்வாளர் யானகி அவர்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இன்று அதிகாலை ராமேஸ்வரம் பேருந்து நிலைய பகுதியில் கியூ பிரிவு போலீசார் திடீர் சோதனை நடவடிக்கையை மேற்கொண்டனர். அப்போது பேருந்து நிலையம் அருகே உள்ள பூங்காவில் சந்தேகத்துக்கிடமான முறையில் அமர்ந்திருந்தவரை சோதனையிட்ட போது அவரிடம் இலங்கை பணம், இலங்கை கடவுச்சீட்டு மற்றும் இலங்கை அரசு அடையாள அட்டை ஆகியவை இருப்பது தெரிய வந்துள்ளது. இலங்கை யாழ்ப்பாணம் மாவட்டம் வல்வெட்டித்துறை நடராஜன் வீதியைச் சேர்ந்த கண்ணன் என்ற முப்பத்தி நான்கு வயதுடைய நபர் ஒருவரை கைது செய்யப்பட்டார். விசாரணையில் கண்ணன் கடந்த ஆறாம் தேதி இரவு யாழ்ப்பாணத்திலிருந்து சட்டவிரோதமான முறையில் ஃபைபர் படகு ஒன்றில் புறப்பட்டு இந்தியாவின் நாகப்பட்டினம் மாவட்டத்தின் தேவாரண்யம் கடற்கரையில் வந்து இறங்கினார். அங்கிருந்து பேருந்து மூலம் ராமேஸ்வரம் வந்துள்ளார். கண்ணன் தன்னுடைய மண்டபம் இலங்கை அகதிகள் முகாமில் தங்கியுள்ள மனைவியை பார்ப்பதற்காக சென்றுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மண்டபம் அகதிகள் முகாமுக்கு செல்வதற்காக ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள பூங்காவில் காத்திருந்த போது அவர் கியூ பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட கண்ணனை ராமேஸ்வரம் நகர போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்த கியூ பிரிவு போலீசார் அவர் மீது கடவுச்சீட்டு இன்றி சட்டவிரோதமான முறையில் தமிழகத்துக்குள் ஊடுருவியதாக வழக்கு பதிவு செய்தனர். இதையடுத்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட கண்ணனுக்கு எதிர்வரும் இருபத்தோராம் தேதி வரை விளக்கமறியல் விதிக்கப்பட்டு அவர் சென்னை புழல் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டுள்ளார்.
பதிமூன்றாவது திருத்தத்தினூடாக வந்த இந்த மாகாண சபை ஆட்சி முறையை நடத்துவதற்கு ஏன் நீங்கள் தயங்குகிறீர்கள்? உங்களுடைய தயக்கத்துக்கான காரணம் என்ன? நீங்கள் வெளிநாடுகளிலே சென்று இங்கே யுத்தம் நடக்கவில்லை என்பது போல, யுத்தத்தின் மூலமாக ஒரு மிகப்பெரிய இன அழிப்பு நடக்கவில்லை என்பது போல, போர்க்குற்றங்கள் நடக்கவில்லை என்று நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள். அப்படி சர்வதேச விசாரணை வேண்டாம் என்று நீங்கள் மிகப்பெரிய அளவிலே மண்டியிடுகிறீர்கள். அப்படியானால் இந்த நாட்டிலே அப்படி நடக்கவில்லை என்றால், யுத்த குற்றங்கள் நடக்கவில்லை, ஒரு இனத்துக்கான இனத்துக்கு எதிரான அழிப்புகள் நடைபெறவில்லை என்றால் ஏன் நீங்கள் அந்த விசாரணைகளுக்கு தயங்க வேண்டும்? நேர்மையும் நெஞ்சுரமும் உங்களிடம் இருந்தால், நீங்கள் ஒரு தைரியமான இனமாக இருந்தால், நீங்கள் பிழை இல்லை என்றால் அதனை விசாரிப்பதற்கே நீங்கள் தடுக்க வேண்டும். ஒருபுறம் அதனை நீங்கள் தடுத்து வைத்துக் கொண்டு இன்னொரு புறத்திலே நீங்கள் செய்கிறீர்கள், மாகாண சபை தேர்தல்கள் நடக்கும், ஆனால் நடக்காது. இதுதான் ஜனாதிபதியினுடைய நேற்றைய அறிவிப்பு. இலங்கையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவினுடைய முயற்சியின் காரணமாகவும் இலங்கையில் இருக்கிற தமிழர்கள் மீது புரியப்பட்ட யுத்தத்திற்கான ஒரு இடைக்கால தீர்வாக இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் ஊடாக கொண்டு வரப்பட்டதுதான் இந்த பதிமூன்றாம் திருத்தம். இதன் ஊடாக இணைந்த வடகிழக்கிலே ஒரு முறை மாகாண சபை ஆட்சி முறை இருந்திருக்கிறது. கிழக்கு மாகாணம் வடக்கு மாகாணத்துக்கான ஆட்சி முறைகள் இருந்திருக்கின்றன. இந்த ஆட்சி முறைகள் நிறுத்தப்பட்ட ஐந்து ஆண்டுகள் முடிவுற்றிருக்கிறது. ஆனால் இன்னும் இந்த நாட்டிலே மாறி மாறி வருகின்ற நீங்கள் அந்த மாகாண சபை தேர்தலை நடத்த பின்னடிக்கிறீர்கள். காரணம், இந்த நாட்டிலே நீங்கள் தமிழர்களை ஒரு தோல்வியடைந்த இனமாக, அவர்கள் தோல்வியிலே இருப்பவர்கள் போல நீங்கள் ரீட் பண்ண பார்க்கிறீர்கள். அவர்களை சிகிச்சை மூலமாக நீங்க பார்க்கிறீர்கள். அவர்களை ஒரு ஒரு தோல்வியின் மனப்பாங்கிலேயே வைத்திருந்து கொண்டு நாங்கள் சொல்லுவதை நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தால் போதும் என்பது போல உங்களுடைய மனநிலைகளை நாங்கள் பார்க்க முடிகிறது. ஆனால் இது ஒரு நல்லதல்ல. இது இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் நாளை இந்த நாட்டினுடைய எதிர்காலத்துக்கும் ஒரு யதார்த்தமான நல்ல நிலையை தரப்போறதல்ல. தயவு செய்து ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இது ஒரு நீண்ட கால பிரச்சனை, இன்று நேற்றல்ல. எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழர்கள் தங்களுடைய உரிமைக்காக போராடுகின்ற ஒரு இனம். அவர்கள் ஒரு தேசிய இனம். தங்களுக்கே உரித்தான தமிழ் பேசும் மக்களுடைய மொழி, பண்பாடு, கலாச்சாரம், நிலம், வரலாற்று ரீதியான நிலம், அடையாளங்களை கொண்ட ஒரு இனம். நீங்கள் அவர்களை அடக்கி வைத்துக் கொண்டு, நீங்கள் அவர்களை ஒரு யுத்தத்திலே தோற்று போன இனமாக நினைத்து கொண்டு மாறி மாறி வருகின்ற ஒவ்வொருவரும் நீங்கள் உங்கள் தமிழர்கள் மீது ஆதிக்கம் செலுத்தலாம் என்று நினைத்தால் வரலாறு இன்னொரு திசைக்கு திரும்பும். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு உங்களுக்கு பெரும்பான்மை இருக்கலாம். உங்களை விட பெரும்பான்மையோடு வந்தவர் கோட்டபாய ராஜபக்ச. அவர் வந்த வரத்தென்ன, பிறகு போன போக்கென்ன? ஆகவே இது ஒரு நிலையானதல்ல. நீதியும் தர்மமும் அறமும் நிலைக்காத வரைக்கும் புத்த பகவானுடைய அந்த போதனைகளை பின்பற்றுகின்ற இனமாக நீங்கள் இருந்தால், அவருடைய அந்த போதனைகளின் கீழ் நீங்கள் ஒரு சரியான பாதையில் ஆட்சியை அமைக்க தவறினால் இந்த நாடு மீண்டும் ஒரு அழிவு பாதைக்கு போகுமே தவிர நியாயமான நிம்மதியான ஒரு பாதையில் இந்த நாட்டை நீங்கள் கொண்டு செல்ல முடியாது. அதனால் தான் நான் வலியுறுத்துகிறேன், வெறுமனே வாய் பேச்சுக்கள் அல்ல. காசு ஒதுக்குகிறோம், ஆனால் தேர்தலை பற்றி சிந்திப்போம் என்றால் ஒரு திடமான நம்பிக்கையை ஒரு நாட்டின் தலைவர் சொல்ல முடியவில்லை. வருகிற ஆண்டு இந்த மாதத்திலே மாகாண சபை தேர்தலை எங்களிடம் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், மூன்றில் இரண்டு பெரும்பான்மை உள்ளது, நாங்கள் செய்வோம் என்று சொல்கிற தைரியம் அந்த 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 உங்களிடம் அந்த மூச்சு நேற்று காணப்படவில்லை. ஆகவேதான் நான் சொல்கிறேன், இது ஒரு சடங்கு, வழமையான ஒரு வரவு செலவு திட்ட சடங்கை ஜனாதிபதி இங்கே நேற்று ஒரு பிரசங்கமாக செய்துவிட்டு போய்விட்டார். ஏனையவர்கள் இனி அந்த பிரசங்கத்துக்கு பக்கவாத்தியங்களாக நீங்கள் பேசுகிறீர்கள். ஆனால் நாட்டில் இருக்கிற பிரச்சனையை தீர்ப்பதற்கு நீங்கள் தயாரில்லை.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, உங்ககிட்டயும் சரி, இங்க விஷயம் தெரியாம டேபிளை தட்டுற உங்களோட நண்பர்களுக்கும் சரி, நான் ஒரே ஒரு விஷயம் கேட்க விரும்புறேன். கௌரவ வசந்த சமரசிங்க அவர்கள் இங்க இருக்காரு. நான் அவரோட நீண்ட காலம் இந்த தொழிற்சங்க ரீதியான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கோம். பல்வேறு தரப்பினர் மத்தியிலையும் இவர் உதவி செஞ்சிருக்காரு. அவரை இங்க வச்சுக்கிட்டு நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். நான் தெளிவா சொன்னேன், ஜனாதிபதியால முடிஞ்சால் அடிப்படை சம்பளத்துல பத்து ரூபா கூட்டி கொடுக்க முடியுமான்னு. நான் சொல்றது முழுசா கேட்டுருங்க. முதல் விஷயம், ஜனாதிபதி அவர்களின் உரையில் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா சம்பளம் வழங்கப்படும் தெரிவிச்சிருக்காரு. அதுல ஐயாயிரம் மில்லியன் மக்களுக்கு வழங்கப்படும். இருநூறு ரூபா ஒரு நாளைக்கு, நான் தப்பா சொன்னா கரெக்ட் பண்ணிருங்க, இருநூறு இருநூறு ரூபா ஒரு நாளைக்கு வழங்கப்படும், இருபத்தி அஞ்சு நாள் வேலைக்கு வந்தா. முதல் விஷயம், எந்த தோட்டத்துல இருபது நாள் தாண்டி வேலை கொடுக்கறாங்க? அது ஒண்ணு. ரெண்டாவது, ஜனாதிபதி வந்து இருநூறு ரூபா நாங்க அரசாங்கம் மூலியமா அட்டெண்டன்ஸ் இன்சென்டிவா கொடுப்போம்னு சொல்லியிருக்காரு. அது அடிப்படை சம்பளம் இல்ல கௌரவ உறுப்பினர் அவர்களே, அதை நீங்க மனசுல வச்சுக்கோங்க. அது அட்டெண்டன்ஸ் இன்சென்டிவ், அது கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாது. ஏன்னா தோட்ட கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி வேலை நாட்கள் அதிகரிச்சாகணும். ரெண்டாவது, பெருந்தோட்ட நிறுவனத்திலிருந்து சொல்லியிருக்கீங்க, அவங்க மூலியமா இருநூறு ரூபா சம்பளத்தை பெற்றுக் கொடுப்பீங்க, கரெக்ட் தானே? சரி, பெருந்தோட்ட நிறுவனத்தின் பேச்சாளர் ரோஷான் ராஜதுரை அவர்கள் சொல்லியிருக்காரு, நாங்க ஒத்த ரூபாய் கூட அதிகரிச்சு தர மாட்டோம். ஒரு விஷயம் நான் இந்த இடத்துல இந்த சபையில வெளிப்படையாவே சொல்றேன், ஜனாதிபதியால அடிப்படை சம்பளத்தை அதிகரிச்சு கொடுக்க முடியும்னா எனக்கு தெரியும் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா அடிப்படை சாத்தியம் கிடையாது. ஆனா ஒரு நியாயமான அளவு அடிப்படை சம்பளத்தை கூட்டி கொடுக்க முடியும்னா என்னோட ஆதரவு கட்டாயம் உங்களுக்கு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. நான் இப்ப நீங்க கேள்வி கேட்டனால வீராப்பா பேசலாம், நான் கேட்ட கேள்விக்கு பதில மட்டும் சொல்லுங்க.
කෙටි
ஒன் மினிட், கேட்ட கேள்விக்கு பதில மட்டும் சொல்லுங்க. One minute. Honorable Samarasinghe, I'm speaking to her. Let me finish. Sit down. No, please sit down. When I when I tried speaking, when I tried speaking, one minute. When I tried speaking, you said let her finish. Let me sit down. Extend the cert, extend the same respect. Let me finish. Let me finish. Let her talk.
ගරු මන්ත්‍රීතුමා ගරු මන්ත්‍රීතුමා කෙටි කරන්න
Let her talk, Honorable Minister.
One minute, wait, wait, you gave us so much time, no, let me speak.
කෙටි කරන්න කෙටි කරන්න.
அதாவது கௌரவ உறுப்பினர் அவர்களே, let me ask her, no, let I am I am asking her, relax.
ඔයාට වෙලාව තියෙනවා වෙනම.
Why are all of you getting so psyched out? Relax.
ගරු මන්ත්‍රීතුමා, ගරු මන්ත්‍රීතුමා,
அ- கௌரவ உறுப்பினர் அவர்களே, எனக்கு ஒரே ஒரு கேள்விதான். அடிப்படை சம்பளம் கூட்டப்படுமா படாதா?
මන්ත්‍රීතුමා.
அப்படி கூட்டப்பட்டுச்சுன்னா அடிப்படை சம்பளம் எவ்வளவு கூட்டப்படுது? அவ்வளவுதான் நான் கேட்கிறேன்.